வணக்கம், இது Kisho TV. நான் கிஷோ. நான் இதுக்கு முதல் வெளியிட்ட வீடியோக்களான France தேர்தல் சம்பந்தப்பட்டதும் France அரசியல் சம்பந்தப்பட்டதுக்குமான வீடியோக்களுக்கு நீங்கள் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவை தந்த நீங்கள் நிறைய கொமெண்ட்ஸுகள், நிறைய பாராட்டுகள், கிட்டத்தட்ட 4000க்கு மேற்பட்ட மக்கள் ஒரு ஒரு வீடியோக்கும் லைக் பண்ணியிருக்கிறீர்கள். அப்போ உங்களுடைய ஆதரவும் ஊக்கமும் எனக்கு இருக்கிறபடியாக நான் தொடர்ந்து இன்னும் நிறைய வீடியோக்களை செய்வேன். அதுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இனி இப்போ மிக விரைவில் எலெக்ஷன் வரப்போது, இந்த பாராளுமன்ற தேர்தல் வரப்போது, அதுக்கு பிறகும் France அரசியலில் சரியான ஒரு சூடான நிலைமை தான் நிலவப் போகின்றது. நீங்கள் இந்த தொடர்ந்து இந்த கிஷோர் டிவியுடன் இணைந்திருங்கள்.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kishotv பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நிறைய தகவல்களை ஆதாரங்களுடன் நான் உங்களுக்கு வழமை போல தருவதற்கு காத்திருக்கிறேன், உங்களுடைய ஆதரவு இருந்தால். அந்த வகையில் இன்றைக்கு இந்த வீடியோ இந்த முன்பகுதியில் வந்து இந்த தேர்தல் சம்மந்தப்பட்டதை பார்த்துட்டு பிறங்கால வீடியோ இந்த மிகுதி பகுதியில் வந்து இந்த பிரான்சில் இந்த காலப்பகுதியில் நடக்க போகிற சில நிகழ்வுகளையும், அதாவது நிகழ்வுகள் என்று சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் இப்படியான விடயங்கள் எல்லாம் இந்த மாத கடைசியில், அதாவது 2024 ஜூன் மாத கடைசியில் வந்து செய்கிறதுக்காக ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள். அது சம்பந்தமாக பார்ப்போம். வீடியோ இந்த முன்பகுதியில் இந்த தேர்தல் சம்பந்தமான சில விடயங்களை வந்து சுருக்கமாக பார்த்துட்டு அடுத்த பகுதிக்கு போகலாம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த France பாராளுமன்ற தேர்தலில் நிறைய கட்சிகள் எல்லாம் போட்டியிடுது. அப்போ மற்றதெல்லாம் நாங்கள் பெருசாக கண்டுகொள்ள தேவையில்லை, எல்லாம் சிறிய சிறிய கட்சிகள். இந்த தற்போதைய ஜனாதிபதி எமானுவேல் மக்ரோனுடைய கட்சியும் மரின் லூப்பனுடைய கட்சியும் தான் பிரதான கட்சிகளாக இருக்கணும். என்னுடைய வீடியோக்குள்ளே வந்த கொமெண்ட்ஸுகள் எல்லாமும் பார்த்தாலும், மற்றது பொதுவாக எங்களுடைய மக்கள் கதைக்கிறதை பார்த்தாலும், மரின் லூப் என்ற கட்சி வந்துட்டால் சரியான ஒரு பயம், வெளிநாட்டாக்கள் எல்லாம் பிடிச்சி ஏற்றிடுவாங்க அப்படி இப்படின்னு ஒரு நிறைய ஒரு பீதியும் வதந்தியும் நிலவுது. அதே நேரம் இப்போதைய ஜனாதிபதியினுடைய கட்சியினுடைய வேட்பாளர் கேப்ரியல் அத்தால் வந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றும், அவர்தான் இப்பொழுது தற்போதைய பிரான்சின் பிரதமராயும் இருக்கிறார். அப்போ அவர் வந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்ற மாதிரி தான் எங்களுடைய மக்கள் மீது, அதாவது எங்களுடைய தமிழ் சமூகத்தில் அப்படி ஒரு கதை ஒன்று இருக்குது. உண்மையிலேயே என்னை பொறுத்த மட்டும் நான் நிறைய விஷயங்களை பார்க்கிறேன், நான் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். அதுகளை எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது என்னை பொறுத்த மட்டும் இல்லை, என்னுடைய கருத்து, எந்த கட்சி வந்தாலும் எங்களுக்கு, அதாவது அவர்கள் பிரான்சுக்கு ஏதாம் நல்லது செய்யலாம், தீங்கு செய்யலாம், அதை பற்றி எங்களுக்கு வந்து பெருசாக நாங்கள் இதென்ற தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் எந்த வகையிலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் பிரான்ஸை வந்து விட்டு கொடுக்க மாட்டார்கள். இப்போ நாங்கள் அதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது வெளிநாட்டவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு வந்து எந்த கட்சி வந்தால் பயம் இல்லை, பிரச்சனை இல்லை, எந்த கட்சி வந்தால் நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம் என்று சுருக்கமாக பார்த்தால் என்னை பொறுத்த மட்டும் இல்லை, யார் வந்தாலும், அதாவது மக்ரோண்ட கட்சி வந்தாலும் சரி அல்லது மெரின் லூப்பன்ற கட்சி வந்தாலும் சரி, பெருசாக மாற்றம் ஒன்றும் நிகழ்வதாக எனக்கு தெரியவில்லை. காரணம் என்னென்றால் இந்த வெளிநாட்டவர்களில் குடியேறிகள், அகதிகள் இவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, ரெண்டு பிரதான பிரதமர் வேட்பாளர் கொள்கையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. மரின் லூப்பன்ற கட்சியின் பிரதமர் வேட்பாளர் ஜோர்தன் பார்தலா என்னென்னலாம் சொன்னார்னு சொல்லி இப்போ 3 வீடியோக்களுக்கு மேலே நான் உங்களுக்கு தெளிவாக நான் எல்லாம் வெளியிட்டேன் அந்த வீடியோக்களில். அப்போ நீங்கள் அதில் எக்கச்சக்கமான பேர், கிட்டத்தட்ட 60,000 பேருக்கு மேலே ஒரு வீடியோ கூட பார்த்துருக்கிறீங்க. அப்போ அது சம்மந்தம் நான் சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு இதில் கொஞ்சம் விடயத்தை பார்க்க போகிறோம். தற்சமயம் பிரான்ஸை ஆளுகின்ற ஜனாதிபதி எமானுவேல் மேக்ரோன்ற கட்சியின் பிரதமர் வேட்பாளர் அவர் கேப்ரியல் அத்தால் இப்போ தான் சொன்னார். அவற்றை கொள்கையில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் மற்றதெல்லாம் பார்க்க எங்களுக்கு நேரம் பத்தாது. பிரான்ஸை பற்றி அவர் சொல்கிறது, ஐரோப்பிய யூனியனை பற்றியெல்லாம் சொல்கிறது, அதெல்லாம் ஓகே, நாங்கள் பிற ஒரு வீடியோக்குள்ளே பார்ப்போம். இப்போ எங்களுடைய தமிழ் சமூகம் சார்ந்து, வெளிநாட்டாக்களில் தமிழ் சமூகம் சார்ந்து எங்களுக்கு என்ன இந்த கேப்ரியல் அத்தால் தற்சமயம் பிரான்சின் பிரதமராக உள்ளவர், இனி எதிர்காலம் நடக்க போகிற தேர்தலில் வெற்றி பெற்ற இவர் தான் பிரதமராகவும் தொடர போகிறார். அவருடைய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்களே ஆனால் வெளிநாட்டு மக்கள் மீது பெருசாக மாற்றம் இல்லை. அவர் அண்மையில் கூட ஒரு தொலைக்காட்சி நேர்காணலில் சொல்லியிருந்தார், தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இப்போவே தாங்கள் அதை நடைமுறைப்படுத்துகிறோம் என்றும், தான் வெற்றி பெற்ற பிறகு இன்னும் அதை இருக்குவேன் என்றும். அதில் குறிப்பாக அவர் சொன்னது வந்து titre de séjour, carte séjour, அடுத்தது கேத் ரெசிடோ என்று சொல்லப்படுகிற இந்த நாங்கள் எங்கள் பேச்சுகளுக்கு விசாக்கள் என்று சொல்லுவோம் தானே, 1 வருஷம் விசா, 2 வருஷம் விசா, 5 வருடம், 10 வருஷம், இவைகள் எல்லாம் மிக கடுமையாக்குவன் என்றும், இதில் மிக முக்கியமாக மொழி திறமையை பார்ப்பன் என்றும், பல வெளிநாட்டவர்கள் அந்த கிரே என்று சொல்றது பிரெஞ்சு சமூகத்துக்குள்ள அவர்கள் உள்வரவில்லை என்றும், அவர்கள் தனித்து வாழ்கிறார்கள் என்றும், அதாவது தனித்து வாழ்கிறார்கள் என்று சொல்லி போனா வேலை வந்தா வீடு என்று அப்படி வாழ்கிறார்கள் என்றும், அவர்களுக்கு இந்த மொழி அறிவு, இந்த பிரெஞ்சு மொழி தெரியாத காரணத்தினால் பிரெஞ்சு சமூகத்தோடு சேர்கிறார்கள் இல்லை என்றும், அதால வந்து தான் இனி வரும் காலங்களில் தாங்கள் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தால் இந்த வெளிநாட்டவர்களுக்கு இந்த பிரெஞ்சு மொழி ரீதியாக மிக கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டு வர வேண்டும், மொழி தெரியாத வெளிநாட்டவர்கள் உடைய விசாக்களை, அதாவது கேத்தி செஜூர், தீத்ரு செஜூர், கேத்து ரெசிடோண்டு இப்படி பல பேர்களை வச்சு சொல்லலாம், இவைகள் எல்லாத்தையும் மீள பெறுகிற அதிகாரத்தை தான் பிரஃபே என்று சொல்லப்படுகிற அந்த மாவட்டத்தின் ப்ரெஃபெக்சூர்னு தலைவருக்கு, போலீஸ் தலைவருக்கு தான் கொடுப்பேன் என்றும் சொல்லியிருக்கிறார். அப்போ இதையே தான் நாங்கள் மேரின் லூப்பென்ற கட்சியாக்களும் என்ன சொல்லணும், வெளிநாட்டவர்கள் மொழி படிக்க வேணும், வெளிநாட்டவர்கள் இந்த வருகையை வந்து தாங்கள் குறைப்போம் என்று சொல்லி நிறைய சொல்லிக்கணும். அதே தான் இந்த கேப்ரியல் அத்தாலும் சொல்லியிருக்கிறார் தற்போதைய பிரதமர். அப்போ நான் என்ன பொறுத்த மட்டும் எங்கட சமூகம் சார்ந்து பெருசாக இவர்களில் வித்தியாசம் பார்க்க இல்லை. மற்றது இன்னும் ஒன்றையும் கேப்ரியல் அத்தால் வந்து சொல்லியிருக்கிறார், என்னென்றால் தாங்கள் இப்போ மரின் லூப்பனுடைய கட்சி இந்த ஜோர்தன் பார்தலா தான் பிரதமராக வந்த பிறகுதான் இமிகிரேஷன், அதாவது இந்த குடிவரவை கட்டுப்படுத்துவேன் என்றும் அகதிகளை கட்டுப்படுத்துவேன் என்றும் வெளிநாட்டவர்களை பெருசாக நான் உள்ளே எடுக்க மாட்டேன் என்றும் நிறைய இதுகளை சொல்லுகிறார் என்றும், ஆனால் தாங்கள் தங்களுடைய அரசாங்கம் இப்பவே அதை செய்ய ஆரம்பித்து விட்டதாகவும் சொல்லுகிறார். அவர் சொல்றதும் உண்மைதான். எங்களுக்கு வந்து நிறைய செய்திகள் வெளியில ஒன்றும் தெரிகிறதில்லை. ஆனால் பிரெஞ்சு ஊடகங்களை போய் பார்த்தீங்களே ஆனால் நிறைய வெளிநாட்டாக்களை பிடிச்சி இன்னும் இப்பவும் ஏற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து எத்தனையோ தமிழர்கள் வந்து இந்த பிடிச்சு கொண்டு போய் இந்த விசா இல்லாதக்களை இப்போ ஒரு கேம்ப் மாதிரி ஒன்றில் வச்சுட்டு அப்புறம் எல்லாம் செக் பண்ணி போடும் நாட்டுக்கு ஏற்றி விடுவாங்க. அதெல்லாம் இப்போவும் நடந்து கொண்டு இருக்குது. ஏனென்றால் எங்களோட மக்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரிகிறது இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி சில மக்களுக்கு வந்து இந்த பிரெஞ்சு மொழி தெரியாதால பிரெஞ்சு ஊடகங்களை அவைகள் ஒன்றும் பார்க்கறதில்லை. அப்போ அதால் இந்த நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியாது. ஆகவே இந்த கேப்ரியல் அத்தால் என்ன சொல்லிக்கிறான்னா, தாங்கள் இப்போவே விசா இல்லாதவர்களை பிடிச்சி ஏற்ற வேண்டும், நிறைய பேருடைய தகுதி இல்லாத விசாக்களை தாங்கள் இன்னும் புதுப்பிக்கவில்லை என்றும் இன்னும் அதை தாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்றும் சொல்லுகிறார். மற்ற கொள்கைகளை விடுவோம். அப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களே, ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு பிரதமர் வேட்பாளர் என்ற கொள்கைகளும் இந்த விசா ரீதியில், வெளிநாட்டு மக்கள் ரீதியில், அகதிகள் சம்பந்தப்பட்ட ரீதியில் என்னை பொறுத்த மட்டும் பெருசாக மாறுபடுவதை நான் ஒன்றையும் பார்க்கவில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மரின் லூப் என்ற கட்சியின் அடிப்படை கொள்கையை வந்து France வந்து ஐரோப்பிய யூனியன்ல இருந்து வெளியேற வேணும். அப்போ அவர்கள் இப்போ இல்லை, நெடுங்காலமாக சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். அதாவது தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐரோப்பிய யூனியனில் இருந்து பிரான்ஸை தாங்கள் வெளியே கொண்டு வருவோம் என்றால் அது ஒரு பிளாக் மாதிரி, அது ஒரு பொறி மாதிரி, அதுக்குள்ளே France சிக்கப்பட்டு இருக்கண்டும், அதால் பெரிய விளைவுகளையும் பெரிய நஷ்டங்களையும் France எதிர்நோக்குது என்று பல காலமாக சொல்லிக்கொண்டு வருகிறோம். ஆனால் இப்போ உதாரணமாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்றால் அது இப்போ நடைபெறாது. இனி வரப்போகின்ற 2027ஆம் ஆண்டு நடக்க போகின்ற ஜனாதிபதி தேர்தலையும் மரின் லூப்பன் என்ற கட்சி வந்து வெற்றி பெற்று மரின் லூப்பன் வந்து ஜனாதிபதியாக வந்தாண்டா நிச்சயமாக அவர்கள் முதல் சொன்னது மாதிரி அதுக்குரிய வேலை திட்டங்களை ஆரம்பிப்பார்கள். அதாவது பிரான்ஸை ஐரோப்பிய யூனியனிலிருந்து வெளியே கொண்டு வரதுக்கு. EUROPEAN UNION நார்மலாக உங்களை எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு பக்கத்து பக்கத்து நாடெல்லாம் ஒன்றோடு ஒன்று சண்டை பிடிச்சு கொண்டிருந்த முறையில் ஒரு புரிந்துணர்வு ஒன்று ஏற்பட்டு ரெண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு EUROPEAN UNION ஒன்று உருவாக்கப்பட்டது. பிறகு இப்போ உங்களுக்கு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு, இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்பு தான் இங்கிலாந்து வந்து பிரெக்சிட் என்று சொல்லி ஒன்றை கொண்டு வந்து மக்கள் வந்து அதுக்கு வாக்களித்து இங்கிலாந்து, அதாவது லண்டனை தலைமையாக கொண்ட இங்கிலாந்து வந்து இந்த ஐரோப்பிய யூனியனில் இருந்து ஒரு வாக்கெடுப்பை நடத்தி பிரிஞ்சு போயிட்டுது. அதே மாதிரி இப்போ அப்போ அந்த பிரிட்டன், அதாவது இங்கிலாந்து அந்த பிரிஞ்சு போகிறதுக்கு அந்த வைக்கப்பட்ட பெயர் வந்து பார்த்தீங்கன்றால் பிரெக்சிட். அதாவது இந்த பிரெக்சிட் என்றால் என்னென்றால் பிரிட்டன் எக்ஸிட் என்றதுதான் என்னது. அதாவது பிரிட்டன் வந்து இந்த யூரோப்பிய யூனியனில் இருந்து எக்ஸிட் ஆகுதுன்ட்டு. அப்போ அது மொத்தமாக அது வரைக்கும் 28 நாடுகள் இருந்தது இந்த யூரோ சோனில். அதாவது இந்த 28 நாட்டில் இங்கிலாந்து வெளியே போனோன்னு இப்போ மொத்தமாக 27 நாடுகள் இருக்குது. இப்போ பிரான்ஸும் வந்து அதிலிருந்து வெளியே போகிறதுக்கு இப்போ இந்த கட்சி வந்தால் இதுக்குரிய செயற்பாடுகளை அவர்கள் ஆரம்பிப்பார்கள். எனவே அப்போ இந்த பிரான்ஸை வந்து ஐரோப்பிய யூனியனில் இருந்து வெளியே கொண்டு வரதுக்கான அவர்கள் வச்சிருக்கிற பேர் வந்து FREXIT, FR அங்கால எக்ஸிட். அப்போ FREXIT என்ன? FRANCE வந்து EUROPEAN UNION இருந்து வெளியே வாரதுக்கான அந்த பேரை தான் என்னது FREXIT என்று சொல்லி அதை வந்து ஒரு லோகோவாயும் ஒரு போஸ்டர்களையும் அடித்து நீங்கள் கண்டிப்பாக எல்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த கட்சியின் தேர்தல் பிரச்சாரங்களில் கூட இதில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த பாராளுமன்ற தேர்தலையும் மரின் லூப் என்ற கட்சி வெற்றி பெற்று வரப்போகிற 2027ஆம் ஆண்டு வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலையும் மரின் லூப் என்ற கட்சி பெற்று இவர் ஜனாதிபதியாக வந்தாண்டா நிச்சயமாக இதை நடைமுறைப்படுத்துவார்கள் என்று நான் நம்புகிறேன். எனவே இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருந்தால், இந்த ஐரோப்பிய யூனியனில் இருந்து ஒருவேளை FRANCE வெளியே வந்தால் அதால் வரப்போகிற சாதகங்கள் பாதகங்கள் சம்பந்தமாக இது உங்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் தனியாகவே ஒரு வீடியோ ஒன்று செய்து தெளிவான விளக்கத்தோடு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுவேன். எல்லாரும் அதை கேட்டீங்களே ஆனால், இப்போ ஒரு ஆள் ஒரு கேள்வி கேட்டீங்களே ஆனால், கொமெண்ட்ஸில் ஒரு கேள்வி கேட்டீங்களே ஆனால் அந்த கேள்விக்கு நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தால் இந்த கேள்வியை தான் நாங்களும் கேட்குறோம்ட்டு அந்த கொமெண்ட்ஸை இப்போ எவ்வளோ பேர் லைக் பண்ணுறீங்களோ அந்த கொமெண்ட்ஸுக்கு மட்டும் நான் ஒரு தனியான ஒரு வீடியோ ஒன்று செய்து நிச்சயமாக போடுவேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்குறீங்க. அப்போ ஒரு முக்கியமான கேள்வி ஒரு ஆள் கேட்கும் பொழுது அந்த கொமெண்ட்ஸுக்கு நிறைய லைக்ஸ் வந்தால் நான் அதுக்கென்று சொல்லி தனியான ஒரு வீடியோ ஒன்று செய்து உங்களுக்கு போடுவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் அண்மையில் வெளியிட்ட ஒரு வீடியோவில் வந்து இப்போ பிரான்சில் சென்ற வருடம் இதே மாதம் ஒரு நாயல் என்ற ஒரு பையன் வந்து காவல்துறையால் கொல்லப்பட்டதை இட்டு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்ததென்றும் அதில் 1000 மில்லியன் யூரோக்களுக்கு மேற்பட்ட சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டது என்று சொல்லி அதில் கொஞ்சம் தெளிவாக நிறைய விஷயங்கள் நான் அந்த வீடியோவில் வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்க்காதாக்கள் இந்த வீடியோன்ற இறுதியில் அது வெறும் அதில் பாருங்கோ. இப்போ நான் இதை சொல்கிறேன்னா அந்த வீடியோ பார்த்தா தான் அந்த நாலு அந்த பையன் யார் என்ன நடந்துட்டுலாம் உங்களுக்கு தெளிவாக அது விளங்கும். அப்போ அந்த வீடியோ பாருங்கோ. இப்போ இனி அது என்னன்றக்கா பார்ப்போம். இப்போ என்ன அந்த நாயல் என்ற பையனை சொல்கிறேன்டா, ஒரு 17 வயது பையன், அல்ஜீரியா ஒரிஜின், அதாவது அல்ஜீரியன் அடியை சேர்ந்தவர். ஆனால் பிரான்சில் தான் பிறந்து எல்லாம் வளர்ந்தவர். ஓகே, அப்போ அந்த பையன் வந்து போன வருஷம் இதே மாதம் செத்தபடியால் இப்போ இந்த வருஷம் ஒரு வருஷம் ஆகுது. அப்போ அண்மையில் இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்பு அந்த நாயல் என்ற பையன் அம்மா வந்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். நாயல் செத்து இப்போ ஒரு வருஷம் ஆகுதுன்றும் அதுக்கு தாங்கள் ஒரு அமைதி நடப்பயணம் ஒன்றை செய்ய போகிறோம். இப்போது 30ஆம் தேதி ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டு 30ஆம் தேதி இந்த மாதம் ஜூன் மாதம் பிரான்சின் பாராளுமன்ற தேர்தல் 30ஆம் தேதி நடைபெற போகுது. இந்த நாலு என்ற பையன் அம்மா வந்து அவர் இறந்ததை இட்டு ஒரு வருஷ பூர்த்தியை முன்னிட்டு ஒரு அமைதியான ஒரு நடைப்பவனிக்கு, அதாவது ஒரு நடந்து எல்லாரும் ஊர்வலமாக செல்வதற்கு ஒரு அமைதியான நடை ஊர்வலம் ஒன்று செய்ய வேண்டும் என்று எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். 30ஆம் தேதி இந்த பாராளுமன்ற தேர்தல் முதல் சுற்று நடக்க போது, 7ஆம் தேதி இரண்டாவது சுற்று.
ஆனால் இவ வந்து எப்போ எல்லாரையும் வர சொல்லியிருக்கிறார் நடை ஊர்வலத்துக்கு என்றால் 29ஆம் தேதி. ஓகே தானே? இதே மாதிரி தான் இந்த பையன் செத்த டைம்லையும் 2-3 தரம் பெரிய மாபெரும் ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. எல்லாத்துக்கும் வைக்கப்பட்ட பேர் வந்து என்னென்றால் அமைதி நடைப்பயணி. அது ஆரம்பிக்கும் பொழுது அப்படித்தான் துவங்கும். ஆனால் சென்ற வருடம் கூட அப்படித்தான் துவங்கினது. அதுக்கு பிறகு அதால் ஏற்பட்ட வன்முறைகள், கலவரங்கள், பொருட்சேதங்களால் 1000 மில்லியன் யூரோக்கள் அரசாங்கத்துக்கு சேதம் ஏற்பட்டது என்று அரசாங்கமே சொல்லியிருக்கு. அப்போ இப்போ என்னுடைய பயம் என்னென்றால் இன்னும் சில பல நாட்கள் தான் இருக்குது. இந்த 29ஆம் தேதியும் இதே மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை துவங்கினால் என்னை பொறுத்தவரை நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டார்கள். கண்டிப்பாக பெரிய வன்முறைகள் வெடிக்கும், பொருட்சேதங்கள் எல்லாம் வரும். அதை விட முதல் அந்த பையன் செத்த என்ற ஒரு கோபம் மட்டும்தான் இந்த வெளிநாட்டு ஒரிஜின் கொண்ட மக்களுக்கு, அதாவது வெளிநாட்டு அடியை கொண்ட மக்கள் தான் இப்படி ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் இந்த இப்படி தங்களுடைய அந்த பையன் செத்த அந்த நாட்டு மக்கள் அதை சார்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்வார்கள். அதில் பிரெஞ்சு பூர்வ குடிகள் பங்கு பெற்றுறது என்பது மிக மிக அபூர்வம். ஓகே தானே? அப்போ அது FRANCE முழுக்க இருந்தது. அப்போ அந்த போன வருஷம் வந்து இவ்வளவு சொத்துக்களுக்கு சேதம் வந்த ஆர்ப்பாட்டம் வந்து அந்த பையன் செத்தன்ற கோபம் மட்டும்தான். ஆனால் இப்பொழுது இவர்களுக்கு வந்து என்ன மாதிரி என்றால் இப்போ ரெண்டு, அதாவது கோபம் வந்து இரட்டிப்பாகிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஏனென்றால் முதலாவது EUROPEAN UNION தேர்தலில் வந்து இந்த மேரின் லூப் என்ற கட்சி வெற்றி பெற்றுட்டது. அப்போ அதிகமான வெளிநாட்டு மக்களுக்கு இந்த கட்சிக்கு மேலே ஒரு கோபம் இருக்குது. அதோட இந்த இப்போ நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தலையும் இவர்கள் வென்று விடுவார்களோன்ற ஒரு பயம் இருக்குது. அப்போ என்னென்றால் அந்த வெறுப்பையும் அந்த கோபத்தையும் வச்சு இந்த பையன் செத்த இந்த நாளையும் வச்சு எலெக்ஷனுக்கு முதல் நாள் ஒரு அமைதியான ஒரு நடை ஊர்வலம் ஒன்று இடம்பெற போகுது. அப்போ கண்டிப்பாக இந்த கோபம் வெறுப்பும் வந்து எல்லா இந்த மக்களுக்கு வந்து இரட்டிப்பாக இருக்கும். அப்போ இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்னு தெரியல. இவர்கள் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தையும் வன்முறையையும் ஏற்படுத்தினார்கள் என்றால் சென்ற வருடம் போல் நிச்சயமாக பிரெஞ்சு, அதாவது ஒரு இனவரி இல்லாத நடுநிலை வகிக்கிற பிரெஞ்சு மக்களுக்கு கூட கடும் கோபத்தை ஏற்படுத்தும். அது என்ன செய்யும் என்றால் விருப்பம் இல்லாட்டியும் வந்து இந்த மரின் லூப் என்ற கட்சிக்கு வந்து வாக்கு போட வேண்டிய ஒரு சூழலை அது ஏற்படுத்தும். அப்போ இவர்கள் வேணுமென்று தான் செய்கிறார்களா அல்லது தெரியாமல் செய்கிறார்களா என்னென்று தெரியல. அப்போ இதில் எதுவும் அரசியலா அல்லது என்னென்று தெரியல. அதாவது 30ஆம் தேதி எலெக்ஷன் வருகிறது, 29ஆம் தேதி இப்படி செய்கிறார்கள். அப்போ கண்டிப்பாக எதிர்பார்க்கணும் பெரியோரு ஆர்ப்பாட்டங்கள் வன்முறைகள் இடம்பெறட்டும். இடம்பெற்றால் என்ன நடக்கும்? இப்போ நான் சொன்ன மாதிரி சும்மா இருக்கிற பிரெஞ்சு மக்களும் அதை பார்த்தா தன்னுடைய நாட்டில் இப்படி ஒரு வன்முறை திரும்ப திரும்ப ஒரு வெளிநாட்டு அடியாக கொண்ட மக்கள் இங்கே வந்து பிழைக்க வந்துட்டு இப்படி செய்யும் பொழுது எந்த ஒரு பூர்வ குடிக்கும் கோபம் ஒன்று வருந்தானே நிச்சயமாக. இப்போ நீங்களாகட்டும் நானாகட்டும் எங்களோட நாட்டில் வந்து இப்படி ஒன்று செய்தால் கோபம் பெருந்தானே. அது ஒருக்கா ரெண்டு தரம் இல்லை, பல தரம் செய்து எவ்வளவோ பில்லியன் யூரோக்குள்ள நட்டத்தை ஏற்படுத்தி திரும்பவும் செய்யும் பொழுது அப்போ இது எனக்கு என்னுடைய பார்வையின்படி இது ஏதோ ஒரு சிஸ்டமாக தான் இது செய்யப்படுது என்று நான் நினைக்கிறேன். ஏன்டா என்ன காரணத்துக்காக எலெக்ஷனுக்கு முதல் நாள் செய்ய வேணும்? சரி, எலெக்ஷன் இந்த 2 சுற்று முடிஞ்ச பிறகு செய்யலாம், அல்லது இப்போ ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே செஞ்சுருக்கலாம். அந்த எலெக்ஷன் முதல் நாள் மற்ற நாள் அப்போ நீங்கள் கேட்கலாம், ஓகே இப்போ தானே ஒரு வருஷம் முடியுது, ஓகே, அதை வந்து ஏன் ஆர்ப்பாட்டத்துக்கு அதை கொண்டு வருகிறார்கள், எதுவுமே புரியலை. அப்போ உண்மையிலேயே இப்போ நடக்க போகிற இந்த பிரான்சில் நடக்க போகிற தேர்தல் உலக மக்களிலிருந்து உலக ஊடகங்களிலிருந்து எல்லாம் உற்று நோக்கின்றன. என்ன நடக்கும் என்ன நடக்க போகிற அவ்வளோ ஒரு பதட்டமான சூழ்நிலை ஒன்று இருக்கிறது. அதே நேரம் பாருங்க, இப்போ ஒலிம்பிக் விளையாட்டுகளும் இந்த கோடை காலத்தில் ஆரம்பிக்க போகுது, மிக அண்மையில் வந்துட்டு பிரான்சில். அப்போ இப்படியான சம்பவங்கள் நடக்கும் பொழுது இப்படி ஒரு வன்முறையெல்லாம் நடந்தால் உலகளாவிய ரீதியில் பிரான்சுக்கு ஒரு அவப்பேரை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் நான் இதை யோசிக்கிறேன். ஏனென்றால் எலெக்ஷன் வருது, அதுவும் சரியான ஒரு குழப்பமான ஒரு பதட்டமான சூழலில் தான் இப்போ தான் பாராளுமன்றம் கலைக்கப்படுது, இப்போ தான் ஐரோப்பிய தேர்தல் நடைபெறுது, பிறகு பார்த்தா மிக குறுகிய நாளுக்குள்ளேயே பாராளுமன்ற தேர்தல் வருது, பிறகு அதுக்குள்ள ஒலிம்பிக் விளையாட்டு வருது, பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற இந்த ஆர்ப்பாட்டம். அப்போ இது உண்மையிலேயே உலகளாவிய ரீதியில் பெரிய ஒரு அவமானத்தை பிரான்சுக்கு ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி ஒன்று தான் நான் யோசிக்கிறேன். அப்போ எங்களுடைய மக்களாகிய நீங்கள் இந்த எலெக்ஷன் முடியும் வரைக்கும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிற நேரங்களில் மிக மிக கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் பெரிய வன்முறைகள் எல்லாம் நிகழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது எலெக்ஷன் நேரம். அடுத்தது இந்த ஆர்ப்பாட்டங்களால். மற்றது இன்னும் ஒன்றையும் தெரிஞ்சு கொள்ளுங்க, இந்த எலெக்ஷன் முடிஞ்ச ஒரு 10-15 நாள்களுக்கு மிக கவனமாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு இப்போ மரின் லூப்பென்ற கட்சி வென்றுட்டாலும் அதை எதிர்த்து பெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்வார்கள். வளமே அப்படித்தான் எல்லாம் நடக்கிறது. சரி, மரின் லூப்பென்ற கட்சி தோற்று மக்ரோண்ட கட்சி வந்து கேப்ரியல் அத்தால் வந்து வெற்றி பெற்றுட்டாலும் வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடுறோம் என்று சொல்லி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்வார்கள். அப்போ தோற்றாலும் பெரும் ஆர்ப்பாட்டம் நடக்கும், வெற்றி பெற்றாலும் பெரும் ஆர்ப்பாட்டம் பிரான்சில் நடக்கும். அதாவது எந்த கட்சி வென்றாலுமோ அல்ல தோற்றாலுமோ வந்து அது ஆர்ப்பாட்டத்தை செய்கிற குழப்பறதுக்கு என்று சொல்லி நிறைய வெளிநாட்டு குற்றவாளிகள் இருக்கிறார்கள். எனவே எங்களுடைய மக்கள் இந்த காலப்பகுதியில் மிக மிக கவனமாக இருக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். தேவையில்லாத கைதுகள், தேவையில்லாத வழக்கு பதிவுகள் ஏற்படும். இனிவரும் காலம் நீங்கள் தற்செயலாக ஒரு இடத்துல போய் உங்களை பிடிச்சி வழக்கு பதிவு செய்தால் உங்களுடைய விசாக்களுக்கு அது புதுப்பிக்க இனி முடியாது. எனவே இந்த வீடியோ பார்த்து மிக அவதானமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக பார்த்தீங்களே, ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை சென்செந்தனியில் இருந்து பொபினி வரைக்கும் ஒரு மனித சங்கிலி ஒரு போராட்டம் ஒன்று இடம்பெறப்போகுது. ஏனென்றால் அதாவது இந்த மரின் லூப் என்ற கட்சி வெற்றி பெறக்கூடாண்டும் தங்களை எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காகவும் ஒரு மனித சங்கிலி ஒன்று நிகழ்த்த போகிறார்கள். இது எங்கே நடக்க போகுது? சென்செந்தனி. அதாவது இந்த மாவட்டத்தில் சென்செந்தனி மாவட்டம் 93 வந்து அறுதி பெரும்பான்மையாக வாழுவது வெளிநாட்டு மக்கள். இந்த மாவட்டம் தான் குற்றம் அதிகரிக்கிற மாவட்டம் என்று சொல்றது, குற்றங்கள் அதிகம் இடம்பெறுகிற ஒரு டெபார்ட்மெண்ட் என்று சொல்றது.
மற்றது அதிகமான வெளிநாட்டு மக்கள் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் சொல்கிறது, மாவட்டம் என்று சொல்கிறது, இது ஒரு பெரும் பகுதி. இங்கே தான் வந்து எல்லா மக்களும் சேர்ந்து, அதாவது அப்போ இது யார் செய்ய போகிறது, எல்லாம் வெளிநாட்டு மக்கள் தான் மனித சங்கிலி செய்ய போகிறோம். அப்போ இதை பிரெஞ்சு ஊடகங்கள் என்ன செய்ய போகுதுன்றா, FRANCE முழுக்கதும் பிரெஞ்சு மக்களுக்கு அப்படி ஒரு வேறு பிம்பத்தில் கொண்டு போக போகிறார்கள். ஏன் வெளிநாட்டுக்காரர் இப்படி ஒரு பகுதியை கண்ட்ரோல் பண்ணியே வச்சிருக்கிறாங்கள் என்று சொல்லி. அப்போ இதை பார்க்குற பிரெஞ்சு மக்களுக்கு என்ன நடக்கும்? இன்னும் இன்னும் இந்த அதிதீவிரமான கொள்கைகள் கொண்ட கட்சிகளுக்கு தான் சும்மா இருக்கிற பிரெஞ்சு மக்களும் என்ன செய்ய போகிறார்கள், ஓட் போட போகிறார்கள். என்னை பொறுத்த மட்டும் இல்லை, பிரான்சில் இருக்கிற வெளிநாட்டவர்கள் பேசாமல் இருந்தாலே நிறைய நன்மைகள் நடக்கும். எங்கட சமூகம் உட்பட ஏனைய வெளிநாட்டு சமூகங்கள் செய்கிற இந்த செயல்கள் தான் பிரெஞ்சு பூர்வகுடிகளை வந்து இன்னும் இன்னும் கடுப்பேற்றி, கோபம் பெற வச்சு, வெறுப்பேற்றி வந்து தீவிர கொள்கைகள் கொண்ட கட்சிகளுக்கு வந்து வாக்களிக்க வைக்கிறது இந்த வெளிநாட்டு அவர்கள். அப்போ இப்படியான வெளிநாட்டு நபர்களா என்னென்று சொல்றது, இப்படியான வெளிநாட்டு அந்த குளறுபடி உள்ள வெளிநாட்டு நபர்களால் ஏற்கனவே நல்ல முறையில் வாழுகிற வெளிநாட்டு நபர்களுக்கும் அவப்பேரும் அவர்களுக்கும் எதிர்காலத்தில் ஆபத்து இருக்குது என்றதை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோன்ற இறுதிப்பகுதிக்கு வந்துட்டோம். வழமை மாதிரி என்னுடைய வீடியோக்களுக்கு தருகிற ஆதரவு மாதிரி இந்த வீடியோக்கும் உங்களுடைய ஆதரவு தருவீங்கன்ற நம்புகிறேன். முடிஞ்ச வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்கள். ஆனால் லைக் பண்ணுறது ஒரு 2000, 3000, 4000 பேர் தான். அதை விட இப்போ நீங்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறீங்க. ஆனால் என்னுடைய சேனலில் இது வரைக்கும் ஒரு 11,000 பேர் தான் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறீங்க. ஆனால் ஒரு வீடியோவை ஒரு நாளில் 2 நாளில் 60,000 பேருக்கு மேலே பார்க்குறீங்க. அந்த பார்த்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணினாலே அது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஊக்கத்தை தரும். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொல்லுவேன். அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுடைய ஆதரவுகளை எனக்கு தந்தீங்களே ஆனால் மென்மேல் நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்கலாம். இப்போ செய்திகள், மற்றது சமூகம் சார்ந்த விடயங்கள், இப்படி பல விடயங்கள் நிறைய விஷயங்கள் என்னால் உங்களுக்கு தர முடியும். அப்போ உங்களுடைய ஆதரவு இருந்தால் எனக்கு நீங்கள் பிரான்சில் மட்டுமில்லை பல்வேறு நாடுகளில் இருந்தும் எனது தமிழ் உறவுகள் சரியான ஒரு ஆதரவை தாரீங்கள். அது உண்மையிலேயே ஒரு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. கொமெண்ட்ஸ் போடுறீங்கள், அதில் உங்களோட நாட்டை போட்டு போடுறீங்கள், எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது மிக மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு தமிழனாக நான் பெருமைப்படுகிறேன். ஒரு தமிழனுக்கு ஏனைய தமிழர்கள் எவ்வாறு உதவி செய்கிறார்கள், ஒரு நல்ல விஷயத்துக்கு அப்படியே செய்ய சொல்லி ஊக்குவிக்கிறார்கள் என்று இது ஒரு சான்றாக இருக்கிறது. எனவே மீண்டும் உங்களுடைய ஆதரவை நான் வேண்டி நிற்கின்றேன். நன்றி. அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். வணக்கம்.